வணக்கம். அட்சய திருதிகை அன்னைக்கு ஒரு குண்டுமணி தங்கமாவது வாங்கினா அந்த வருஷம் முழுக்க நமக்கு தங்கம் பெருகிக்கிட்டே போகும் அப்படிங்கிறது நம்மளோட நம்பிக்கை. ஆனா இன்னைக்கு தங்கம் விற்கிற விலைக்கு நம்ம எல்லாராலையுமே அட்சய திருதிகை அன்னைக்கு தங்க நகை வாங்க முடியுமா அப்படின்னா நிச்சயமா அது ஒரு கேள்விக்குறியாதாங்க இருக்கு. அதே அட்சய திருதிகை அன்னைக்கு தங்கத்துக்கு பதிலா ரொம்ப எளிமையா நமக்கு கிடைக்கக்கூடிய, ஈஸியா நம்ம வாங்கக்கூடிய ஒரு பொருளை தான் நாம பார்க்க போறோம். இந்த பொருட்களை வாங்கணும் அப்படின்னா நிச்சயமா அட்சய திருதிகை அன்னைக்கு தங்கம் வாங்கினா எந்த அளவுக்கு லக்ஷ்மி தேவியினுடைய கடாட்சம் நமக்கு கிடைக்குமோ அதே அளவுக்கு இந்த பொருட்களை வாங்கினாலும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அது எந்தெந்த பொருட்களை நம்ம வாங்கலாம் அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவா அட்சய திருதிகை அப்படின்னா வளர்க அப்படிங்கிறது தான் பொருள். இந்த நாள் அன்னைக்கு நம்ம தங்கம்னு கிடையாதுங்க, எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் அது பல மடங்கா பெருகிக்கிட்டே போகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த அட்சய திருதிகை இருக்கு பாத்தீங்களா, இந்த நாள் அப்படின்னா அது அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரம் மாதிரி அட்சயம் அப்படின்னா அள்ள அள்ள பெருகிக்கிட்டே போகும் அப்படிங்கிறது இன்னொரு நம்பிக்கை. இந்த வருஷம் இந்த அட்சய திருதிகை இந்த சித்திரை மாசத்துல சுக்லபட்சத்துல பதினாலாவது நாள் வருது. அதாவது மே மாசம் பத்தாம் தேதி காலையில நாலு பதினேழுல ஸ்டார்ட் ஆகிட்டு அதே மே மாசம் பதினொன்னாம் தேதி மதியம் ரெண்டு ஐம்பது வரைக்கும் இந்த அட்சய திருதிகை இருக்கு. நீங்க ஏதாவது தங்கம் வெள்ளிலாம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த டைம்ல நீங்க போயிட்டு வாங்கிட்டீங்க அப்படின்னா இந்த ரெண்டு நாள் உங்களுக்கு வந்து அட்சய திருதிகை இருக்கு. இந்த நாள் அன்னைக்கு நீங்க போய் வாங்குனீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு லட்சுமி தேவியினுடைய கடாட்சம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஆனா இன்னைக்கு தங்கம் விற்கிற விலைவாசி ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்குதுங்க. எல்லாராலையுமே வாங்க முடியுமா அப்படின்னா கட்டாயம் முடியாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சோ நீங்கெல்லாம் எந்த பொருட்களை வாங்கலாம் அப்படின்னு கேட்டா வளத்திற்கு அடையாளமா இருக்கக்கூடிய பருப்பு வகைகளை வாங்கலாம். அதே மாதிரி பசுமைக்கும் ஆரோக்கியத்திற்கும் அடையாளமா இருக்கக்கூடிய கீரைகள், காய்கறிகளை அந்த நாள் அன்னைக்கு நம்ம வாங்கலாம். அதே மாதிரி செல்வத்தினுடைய சின்னங்களா நம்ம பார்க்கக்கூடிய தானிய வகைகள், அதாவது அரிசி, பார்லி இந்த மாதிரி பொருட்களை அன்றைய தினம் நீங்க வாங்கலாம். அதே மாதிரி மண்குடம், சங்கு, ஸ்ரீ யந்திரம், புனித பொருள் அப்படின்னு சொல்லக்கூடிய நெய், இது எல்லாமே நீங்க வாங்கும் பொழுது தங்கத்திற்கு மாறா, நல்லா யோசிச்சுக்கோங்க, தங்கம் வாங்கினா எந்த அளவுக்கு நமக்கு பெருகுமோ அதே மாதிரி லக்ஷ்மி கடாட்சம் இந்த பொருட்களை நாம வாங்கி சாமி முன்னாடி வச்சு வழிபடும் பொழுதோ அல்ல நீங்க சாமியே கும்பிடுறதுக்கு எனக்கு நேரம் இல்லைங்க அப்படின்னாலும் இந்த பொருளை வாங்கிட்டு வந்து மனசார நீங்க வந்து உங்களோட வீட்டுல வச்சுட்டு சாமி நினைச்சு ஒரு நிமிஷம் கும்பிட்டு போனீங்க அப்படின்னாவே போதுங்க, கட்டாயம் உங்களுடைய வீட்டுல லட்சுமி கடாட்சம் இருக்கும். மறக்காம இந்த அட்சய திருதிகையை நீங்க பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி இந்த அட்சய திருதிகை அன்னைக்கு என்னென்ன நன்மைகள் இருக்கு அப்படிங்கறத நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவுல போட்டிருக்கேன். இந்த அட்சய திருதிகை நாள் என்னென்ன ஸ்பெஷல் டே அப்படிங்கறத அந்த வீடியோ பதிவு இங்க டிஸ்கிரிப்ஷன்ல நான் லிங்க் கொடுக்குறேன், மறக்காம பாத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.